Om Divine Vibes நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்னா, ஆடி வெள்ளி ரெண்டாவது வாரம் அங்காளம்மன் சொல்லப்படுற காளி தேவி, அதாவது அங்காளம்மன் வந்து யாருன்னா காளி தேவியோட மற்றொரு வடிவம் தான் அவங்க அங்காளம்மன். அவங்களுக்கு ஆடி மாதத்தில் ஒவ்வொரு அம்மனுக்குமே வந்து சக்திகள் இருமடங்காக இருக்குமா. அதுவும் இந்த சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி வெள்ளியில் நம்ம விரதம் இருந்து அந்த அம்மனை முறையாக வழிபட்டால் நமக்கு நினைத்தது கிடைக்கும், வேண்டுறது நிறைவேறும். அது வந்து நம்ம எப்படி இந்த சிறப்பான முறையில் அந்த அம்மனை நம்ம வழிபட்டு அந்த நன்மைகள் பெறலான்றதை பற்றி தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். மெயினாக காளி தேவினா யார்? வீரம் பொருந்திய அம்மன். அதாவது நமக்கு மன தைரியம், நம்ம எந்த கஷ்டத்தில் இருந்தாலுமே நமக்கு தைரியம் வேணும் இல்லைங்களா? எதாக இருந்தாலுமே அந்த அம்மனை வழிபட்டோன்னா அது நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி அடுத்தவங்க நம்ம வீட்டில் கெட்டது நினைக்கணும், இல்லை கெட்டது நடக்கணும்னு ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருந்தாலும் இந்த அம்மனுடைய சக்தி அதனை தவிடு பொடியாக்கிடும். அந்தளவுக்கு காளி தேவி அம்மனுக்கு அப்படி ஒரு சிறப்பு இருக்குது. சரிங்களா? ஆடி மாதத்தில் அம்மன் வந்து சக்தி இருமடங்காக இருக்கும். அதே மாதிரி இந்த ஆடி வெள்ளியில் அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபட்டோம்னா நமக்கு நினச்சது நிறைவேறும், புத்தி கூர்மை அதிகரிக்கும். வீட்டில் உங்கள் படிக்கிறதுக்கு பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்க, நல்லபடியாக வேண்டிக்கலாம். அதே மாதிரி வலிமையும் வீரமும் அதிகரிக்குமா. சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம எப்படி எப்படிலாம் அந்த அம்மனை வழிபட்டு நன்மை பெறலான்றது தான். முதல்ல வந்து அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும், பூஜை ரூமை நம்ம செட் பண்ணிடுவோம். எப்பயுமே வெள்ளிக்கிழமைனாவே நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருப்போம். அன்றைக்கி வந்து அந்த அம்மன் அங்காளம்மனை நினச்சி நீங்கள் வீட்டில் இருக்க அம்மன் வீட்லேயும் சரி, இல்லை கோவிலுக்கும் போகலாம். துர்க்கை அம்மன் கோவிலுக்கு போகலாம், இல்லை அங்காளம்மன் கோவிலுக்கு போகலாம், காளி தேவி கோவில் இருந்தால் அங்கே கூட நீங்கள் போகலாம். இல்லையா அன்றைக்கி வீட்டில் நீங்கள் மாலை நேரத்துலையோ இல்லை பிரம்ம முகூர்த்த நேரத்துலையோ உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ நீங்கள் அந்த அம்மனை நினச்சி வழிபடலாம். முதல்ல வந்து அழகான ஒரு விளக்கு எடுத்து அதை நல்லா தூய்மைப்படுத்திட்டு சுத்தமான எண்ணெய் ஊற்றி அதில் வந்து நல்ல அகல் தீபம் மாதிரி பக்கத்தில் 2 அகல் தீபம், அதாவது 3 விளக்கு, ஒரு நல்ல விளக்கு 2 அகல் தீபம் ஏற்றி வச்சு அந்த அம்மாவை மனமுருகி நீங்கள் வேண்டிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அம்மா மனம் இறங்கி கொடுப்பாங்க. அதுக்கு என்னென்ன வந்து அந்த அம்மனுக்கு பிடிக்கும், என்னென்ன நம்ம பிரசாதம் வைக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, ஒரு அருகம்புல், நீர்மோர் அந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்குமா. அந்த நீர்மோர் நீங்கள் வந்து வீட்டிலையே ரெடி பண்ணி பானகமாக கொடுக்கலாம். அதே மாதிரி நான் சொல்கிற மந்திரத்தை நீங்கள் 108 முறை அந்த அம்மனை நினைத்து நீங்கள் சொல்லணும். ஓம் ஐ ஐ அங்காலே அருள்புரி அம்மே. இதை வந்து 108 முறை நீங்கள் சொல்லி அந்த அம்மனை மனமுருகி வேண்டிக்கிட்டீங்கன்னா நீங்கள் நினச்சது அனைத்தும் நிறைவேறும். சில பேர் விரதம் இருந்து அதை வேண்டிக்கலாம். இல்லை என்னால் விரதம் இருக்க முடியலைனாலும் நீங்கள் மனசு உருகி ஒரு அகல் தீபம் ஏற்றி வச்சு கூட நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கலாம் அந்த அம்மனை. கண்டிப்பாக இந்த ஆடி வெள்ளி அங்காளம்மனோட அருள் நமக்கு கண்டிப்பாக வீடு தேடி வந்து சேரும். நன்றி, வணக்கம்.